வணக்கம், உங்கள் எஸ்என்பி மீனவன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம கடலோர காவல்துறை மற்றும் வனத்துறையால் நடத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தாங்க. நிகழ்ச்சி எதுக்காகனா, கடலுக்கு போகிறவங்க வலையில் வந்து பாதுகாக்கப்பட்ட உயிரினங்கள் வந்து பல இது படும். அது என்னென்னா ஆவரியா, ஆமைகள்னு சொல்லி பல வித்தியாசமான உயிரினங்கள் வந்து படும். ஸோ அதை வந்து மீனவர்கள் வந்து துன்புறுத்தாமல் அதை வந்து அழகாக ரிலீஸ் பண்ணி தண்ணியிலே மறுபடியும் விட்டுறணுங்க. அப்படி விடும்போது வீடியோ எடுத்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு அனுப்புனோம்னா அவங்க வந்து ப்ரைஸ் மணி அலாட் பண்ணியிருந்தாங்க. ஆமை வந்து உயிரோட தண்ணிக்குள்ளே விட்டோம்னா மூவாயிரரூபாயிலேருந்து ஐயாயிரரூபா வரைக்கும் அமௌண்ட் தருவாங்கன்னு. ப்ளஸ் ஆவுரியா இதை மாதிரி கா பாதுகாக்கப்பட்ட உயிரினத்தை காப்பாற்றி விட்டோம்னா ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் ப்ரைஸ் மணி அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த ஏரியாவில் வந்து எங்கள் அண்ணா, எங்கள் வீட்டுக்காரன்னு சொல்லி எல்லாருக்குமே ஆமை பட்டிருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் வந்து பாதுகாப்பாக அதை வந்து ரிலீஸ் பண்ணி தண்ணிக்குள்ளே விட்டாச்சுங்க. அதனால அதெல்லாம் கௌரவிக்கிற வகையில் எங்கள் சுற்றி ஒரு மூணு நாலு கிராமத்தில் உள்ள இருபத்தி ஒரு மெம்பர் இருபத்தி ஒரு பேருக்கு வந்து ஆமைகள் வந்து பட்டுருச்சுங்க. அதையும் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணதுக்காண்டி நம்மளுடைய தமிழ்நாடு வனத்துறை மற்றும் கடலோர பாதுகாப்புத்துறையை சேர்ந்து இந்த நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ போனவங்க எல்லாருக்குமே மூவாயிரரூவா செக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த வீடியோ தாங்க. அதோட ஒரிஜினல் வாய்ஸோட பின்னாடி வருது, நீங்கள் பாருங்கள்.
உதவி ஆய்வாளர் மற்றும் மீன்வளத்துறை அலுவலர்கள் மற்றும் கிராம மீனவ கிராம தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள், மல்லிப்பட்டினம் ஆசிரியை மாணவிகள் மற்றும் என்னுடன் என்னுடன் பணியாற்றும் வனப்பணியாளர்கள் மற்றும் பத்திரிகை நண்பர்கள், சவுண்ட் சர்வீஸ், வீடியோகிராஃபர் மற்றும் கல்யாண மண்டப உரிமையாளர் அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். இன்று தமிழக வனத்துறை தஞ்சாவூர் வனக்கோட்டம் பட்டுக்கோட்டை வனச்சரகத்தின் சார்பாக கடலில் வலையில் சிக்கிய கடல் ஆமைகளை நல்ல நிலையில் மீட்டு இருபத்தி மூன்று பேருக்கு தமிழ்நாடு பல்லுயிர் பெருக்க காலநிலை மாற்றத்திற்கான பசுமையாக்குதல் திட்டத்தின் கீழ் இருபத்தி மூன்று நபர்களுக்கு தலா மூவாயிரம் வழங்கப்படும் நிகழ்ச்சியை மாவட்ட வன அலுவலர் தஞ்சாவூர் அவர்களுடைய உத்தரவின்படியும், திருச்சி வனமண்டல தலைமை வன பாதுகாவலர் அவர்கள் உத்தரவின்படியும் இன்று வெகு விமரிசையாக நடைபெறுகிறது என்பதை இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. அடுத்து கடலோரை காவல்படை உதவி ஆய்வாளர் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
வருக வருக என வர வரவேற்கிறேன். நமது பகுதியில் கடல் ஆமைகள், கடல் பசு, டால்பின் இதெல்லாம் உயிரினங்கள் அதிகமாக உள்ளது. கடல் ஆமைகளை வந்து மீட்க வேண்டி தமிழ்நாடு அரசும் இந்திய அரசும் முன்னுரிமை கொடுத்து முயற்சி எடுத்து வருகிறார்கள்.
நமது பகுதியில் வந்து கடல் ஆமைகள் வந்து கொஞ்சம் கரையில் வந்து குஞ்சு பொரிக்கிறது வந்து அந்த இங்கே வந்து அதிக இடத்துல இல்லை. ஆனால் வலையில் வந்து ஆமைகள் மாட்டுது. அதை வந்து இப்போ விழிப்புணர்வு ஏற்படுத்தி நீங்களாம் நல்ல முறையில் வந்து அதை வந்து மீட்டு எடுக்க உதவி உதவி பண்ணிட்டு வர்றீங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி வணக்கத்தை கூறிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கும் பட்டுக்கோட்டை வனச்சரகர் அவர்களுக்கும், சேதுபாசத்திரம் கடலோர காவல்துறை உதவி ஆய்வாளர் அவர்களுக்கும் மற்றும் நாட்டுப்படகு மீனவர் சங்க துணைத் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் மல்லிப்பட்டினம் பள்ளி ஆசிரியை மாணவ மாணவிகள், மீன்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் மீனவர்கள், வனத்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு ஒரு முக்கியமான நிகழ்வு. நம்ம பகுதியில் தொடர்ந்து கடல் பசுக்களும் கடல் ஆமைகளும் மீனவர்களின் வலையில் மாட்டி அது விடப்பட்டு வருகின்றன. அது வந்து க வனத்துறையோட சீரிய முயற்சி. தொடர்ந்து உங்கள்கிட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மூலம் நீங்கள் கடல் ஆமைகளையும் கடல் பசுக்களையும் ஏன் பாதுகா பாதுகாக்க வேண்டும் என்று ஒவ்வொரு கிராமங்களையும் கூட்டங்கள் நடத்தி உங்களுக்கு அந்த சம்பவம் நடந்த உடனே அந்த மீனவர்களை கூப்பிட்டு உடனே அவர்களுக்கான இந்த சன்மானம் ஊக்கத்தொகை வழங்கி வனத்துறை சார்பாக மிக சிறப்பாக கௌரவிக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்றைக்கு இருபத்தி மூணு மீனவர்கள் நம் பகுதியில் கடலில் மாட்டி வலையில் மாட்டிய கடல் ஆமைகளை விடுவித்து அதற்கான ரிவார்டு வாங்க வாங்க இருக்கிறார்கள். இது மகிழ்ச்சியான விஷயம். கடல் ஆமைகளோட முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியும். கடல் சுற்றுச்சூழலில் முக்கிய பங்காற்றக்கூடியது, கடல் வளத்தை பாதுகாப்பதில் முக்கிய பங்காற்றக்கூடியது, கடல் கழிவுகளை வந்து நம்ம சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பணியை செஞ்சிட்டு இருக்கு. நம்ம பகுதிகளில் இந்த கடல் ஆமைகள் தென்படுது அப்படிங்கிறது இந்த நிகழ்வு மூலமாக நமக்கு தெரிய வருது. எனவே மீனவர்கள் தொடர்ந்து வனத்துறைக்கும் கடலோர காவல்துறைக்கும் ஒத்துழைப்பு தந்து நம் கடல் வளத்தை பாதுகாக்க முன்வர வேண்டும். ஏற்கனவே நல்ல முறையில் எல்லாரும் ப பண்ணிட்டு இருக்கீங்க. இதை தொடர்ந்து நம்ம எல்லாரும் இது வந்து கூட்டு முயற்சின்னு சொல்லலாம், டீம் ஒர்க் அப்படின்னு சொல்லலாம். எல்லாரும் சேர்ந்தாதான் நம்ம கடல் வளத்தை பாதுகாக்க முடியும். அதில் முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த கடல் ஆமைகளையும் நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த நிகழ்வை பட்டுக்கோட்டை வனச்சரகத்தின் சார்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே இதற்கு வாய்ப்பளித்த பட்டுக்கோட்டை வனச்சரகர் அவர்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதலில் ராமு, மந்திரிப்பட்டினம்.
முனிராஜ், சோமநாதன்பட்டினம். அடுத்து அண்ணா நகர் புதுத்தெரு வெற்றிவேல்.
அடுத்து கருமக்குடா கிராமத்தை சேர்ந்த பால்சாமி. கடற்கரை கண்ணன். மல்லிப்பட்டினம் கிராமம் மாரியம்மன். கொள்ளுக்காடு கிராமத்தை சேர்ந்த லூர்து சேவியர்.
நம்மளுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்கிற ஒவ்வொரு உயிரினத்தையும் நம்ம பேணி பாதுகாப்போங்க. நம்ம அழிக்கும் காரணியாக மட்டும் இருக்க வேண்டாம், அனைத்தையும் பாதுகாக்கும் காரணியாகவும் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.